அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் உலமாஉல் கிராம் என்ற இந்த தளத்தில் இருக்கும் அத்துணை ஆலிம் பெருமக்களுக்கும் மௌலவி ஃபரீதுத்தீன் மஹதரியின் பணிவான ஒரு தகவலை பரிமாறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது, தமிழகத்தில் தலைமை காதியாக நியமிக்கப்பட்டிருக்கும் மரியாதைக்குரிய எங்களுடைய ஆசிரிய தந்தை உஸ்மான் மொஹியுத்தீன் பாக்கவி, முஃப்தி உஸ்மான் மொஹியுத்தீன் பாக்கவி அவர்கள் முஃப்தியாக பாக்கியாத்தில் வகித்தார்கள். மிகச்சிறந்த ஆசிரியராக, நல்ல சூஃபியாக, உலக பற்றற்ற பதவியை விரும்பாத ஒரு நபராகத்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களிடம் எனக்கு கல்வி படிக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் கூட அவர்களிடம் படித்த மாணவர்கள் அவர்களை குறித்து ஒரு நல்ல செய்தியை, ஆச்சரியமான விஷயத்தை சொல்வார்கள். உஸ்தாத் அவர்கள் பாடம் நடத்தக்கூடிய சமயத்தில் சரியாக விளங்காது. ஆனால் அவர்கள் பாடம் நடத்திய பிறகு அந்த பாடத்தை முத்தாலா செய்யும் போது அப்போது மிக தெளிவாக விளங்கிவிடும். அது ஹதரத் அவர்களுக்குன்னு உண்டான ஒரு தனி சிறப்பு என்று சொல்வார்கள். உஸ்மான் ஹதரத் அவர்கள் ஒரு சங்கையான வலிமார்களுடைய பாட்டையில் பரம்பரையில் வந்தவர்கள். அவர்களை குறித்து விமர்சனம் செய்வதற்கு எனக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி எந்த விதமான தகுதியோ அனுபவமோ கிடையாது. ஆனால் அதே சமயம் நாம் நேசிக்கிறோம் என்பதற்காக வேண்டி, நமது ஆசிரியர் தந்தை என்பதற்காக வேண்டி கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளவே முடியாது. ஆகையால் அதை மனதில் கொண்டு இந்த இடத்திலே, இந்த தளத்திலே நான் ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். உஸ்மான் மொஹியுத்தீன் ஹதரத் பெருந்தகை அவர்கள் பாக்கியாத்து சாலிஹாத்தில் முஃப்தியாக இருந்த தருணத்தில் ஒரு சர்ச்சை கிளம்பியது. அநேகமாக 1993 அல்லது 94 என்று நினைக்கிறேன். அப்பொழுது ஒரு சின்ன சர்ச்சை. அது என்ன சர்ச்சை என்றால், வியாழக்கிழமை பின்னேரம் மகரிபுக்கு பிறகு தமிழ் மாணவர்கள் மற்றும் மலையாள மாணவர்கள் சேர்ந்து புர்தா ஷரீஃப் ஓதக்கூடிய பழக்கம் பாக்கியாத்தில் காலம் காலமாக இருந்து வருகிறது.
ஆனால் அதை ஹதரத் அவர்கள் இதுவெல்லாம் தேவையா என்று ஏதோ அதை தடை செய்வது மாதிரியான பேச்சை போற போக்கில் அவர்கள் பேசிவிட்டார்கள். அப்போது எனக்கு நன்கு தெரிந்த மிக சிறந்த ஆலிம் பெருந்தகை, இப்போதும் அவர்கள் இந்த தளத்தில் இருக்கிறார்கள், தமிழகத்தில் மிகச்சிறந்த ஒரு மதரசாவின் கொள்கை பிடிப்புள்ள ஒரு மதரசாவின் தலைமை ஆசிரியராக இருக்கிறார்கள். அப்பொழுது எல்லோரும் மௌனமாக இருந்த அந்த நேரத்திலே அந்த ஆலிம் பெருந்தகை மட்டும் ஒரு வார்த்தை சொன்னார்கள். புர்தா ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு பைத்திற்கு முழுமையாக பொருள் விளக்கம் சொல்ல முடியுமா அவரால் என்று ஹதரத் அவர்களுடைய கருத்தை எதிர்த்து குரல் கொடுத்தார்கள். அடியன் அஹ்லுசுன்னா பத்திரிகை நடத்தக்கூடிய காலகட்டத்திலும் பாக்கியாத்தில் புர்தா பாக்கி ஆகுமா என்ற ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரையையும் எழுதியிருந்தேன். இதுவெல்லாம் நான் ஏன் இதை இங்கே குறிப்பிடுகிறேன் என்றால், ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலில் பணி செய்து வந்த தப்லீக் ஜமாத்து இமாம் பாக்கியாத் மற்றும் மலாஹிருல் உலூம், காஷிஃபுல் ஹுதா, திருச்சி அன்வாருல் உலூம் போன்ற மதரசாக்களுக்கு மௌலிது ஓதுவதை குறித்து அவர் ஃபத்வா கேட்டிருந்தார். மற்ற மதரசாக்கள், தப்லீகை ஆதரிக்கக்கூடிய மற்ற மதரசாக்கள் கொடுத்த ஃபத்வாவை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பாக்கியாத்தில் இருந்து வெளிவந்த அந்த ஃபத்வா என்னை மிகவும் ஆச்சரியத்தில் வீழ்த்தியது. அப்போது நான் ஒரு முடிவெடுத்தேன். மௌலிது ஃபத்வா சிறப்பிதழ் என்று ரபியுல் அவ்வல் மாதத்தை முன்னிட்டு அந்த சிறப்பிதழை மௌலிது ஃபத்வா சிறப்பிதழ் என்று பல்வேறு மதரசாக்களின் ஃபத்வாக்களை திரட்டி நான் அப்போது வெளியிட்டேன். இதை நான் இங்கு சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இப்பொழுது காதியாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஹதரத் அவர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் அவர்கள் கொள்கை சார்ந்த பல்வேறு ஃபத்வாக்களுக்கு என்ன தீர்ப்பளிக்க போகிறார்கள். உதாரணமாக சுபஹான மௌலித், புர்தா ஷரீஃப், குத்துபியத், இது போன்ற கொள்கை சார்ந்த பல்வேறு விஷயங்களுக்கு ஹதரத் அவர்கள் என்ன தீர்ப்பளிக்க போகிறார்கள். ஏனென்று சொன்னால், அவர்கள் இருக்கக்கூடிய முஃப்தியாக இருந்த அந்த காலகட்டத்தில் தான் பாக்கியாத்திலிருந்து மௌலிது குறித்த ஒரு ஃபத்வா வெளிவந்தது. அது ஏதோ ஓதலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சே தவிர அதனுடைய சிறப்புகளை சொல்லி இதை ஓதுவதில் குற்றம் ஏதும் இல்லை என்பது மாதிரி அந்த ஃபத்வாவில் இல்லை. புர்தா ஷரீஃப் விஷயத்திலும் அதே நிலைப்பாடு தான். இந்த நேரத்திலே நான் இன்னொரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். எங்களுடைய பெரம்பூர் பகுதிக்கு பக்கத்தில் தர்கா மஸ்ஜித் என்று ஒன்று இருக்கிறது. ஹதரத் ஹுசைன் ஷா காதிரி அவர்களுடைய பள்ளிவாசலாக அது திகழ்கிறது. அது தர்கா பள்ளி என்று சொன்னாலும் கூட அதில் பதவியேற்றிருக்கக்கூடிய பல்வேறு உறுப்பினர்கள், பொறுப்புதாரிகள், பள்ளிவாசல் நிர்வாகிகள் தப்லீக் ஜமாத்துக்காரர்கள். அதனால் அங்கு மௌலிது ஓதக்கூடாது என்று அவர்கள் பிரச்சனை செய்தார்கள். அநேகமாக இது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த விஷயம். இந்த பிரச்சனை அதிகமாக ஆகி ஒரு கட்டத்தில் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருச்சு. அப்போ அந்த நேரத்தில் ஒரு மார்க்க தீர்ப்பு தேவைப்படுது. போலீஸ்காரர்களுக்கு தெரியாதுல்ல. அப்போ அந்த நேரத்தில் மார்க்க தீர்ப்பு தேவைப்படுது. ஆம், இப்போதான் நாம் அவங்களை நினைவு கூறணும். முஹம்மது சலாஹுத்தீன் அய்யூப் மர்ஹூம் அவர்களிடம் பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்களில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையை சார்ந்தவர்கள், முக்கியஸ்தர்கள் சென்று மௌலிது, சுபஹான மௌலிது ஓதுவது குறித்து ஃபத்வா கேட்ட பொழுது முஃப்தி சாஹிப் அவர்கள், தலைமை காதி அவர்கள், முஸ்தஹப்பு மௌலிது ஓதுவது சிறந்த அமல், அது முஸ்தஹப்பு என்று அவர்கள் ஃபத்வா கொடுத்தார்கள். அந்த ஃபத்வாவை அந்த பள்ளிவாசலில் ஒட்டப்பட்டு அதன் காரணமாக இன்றளவும் அந்த பள்ளிவாசலிலே மௌலிது நடைபெறுகிறது. இப்பொழுது இந்த குழுவில் இருக்கும் அறிஞர் பெருமக்கள், உலமாக்கள் யோசிக்க வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் தமிழகத்தில் வஹாபிசம் மெருகூட்டப்படுமா அல்லது சுன்னத்துவல் ஜமாஅத்து தழை தோங்குமா என்பதை கேள்வியாக வைக்கிறேன். உங்களால் முடிந்தால் பதில் சொல்லுங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.